Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வாங்க இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம் நண்பர்களே. விநாயகர் வழிபாடு சிறப்பு தரும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. மேலும் ராசியை ராசி அதிபதியை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் தரக்கூடிய சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாம். மேலும் மகிழ்ச்சிகள் வெவ்வேறு வகையில உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாகவே இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இனிமையான செய்திகள் உங்களது வீடு தேடி வரக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால அந்த இனிமையான செய்திகள் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பங்கள், தடுமாற்றங்கள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே சிந்தனைகள்ல இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவு உண்டாகும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அதை சுறுசுறுப்புடன் செயல்பட்டு நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் சோர்வே இருக்காது. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக உங்களது செயல்பாடுகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் யாரிடமும் வந்து வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. தேவையற்ற ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாதங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மிக முக்கியமாக நீங்கள் இன்றைய தினம் முக்கியமான வேலை எல்லாத்தையுமே இன்னைக்கே முடிச்சிருந்துங்க. முக்கியமான செலவுகள், முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கே முடிந்த அளவுக்கு முடிச்சிருங்க. ஏதாவது மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும்னு இன்னைக்கே பண்ணிடுங்க நண்பர்களே. ஏன்னா நாளை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. ஸோ இன்றைய தினமே முக்கியமான வேலையெல்லாம் முடித்துவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க எதிர்காலத்திற்காக, உங்க ஃபியூச்சருக்காக நீங்கள் நிறைய பிளானை இன்னைக்கு செய்யலாம். அதற்காக நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்திற்காக செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. தொழில் வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் முன்னேற்றத்திற்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே.
புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்க மனசுல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. அந்த மாதிரி யோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வருங்க. உங்களது தந்தை வழி உறவுகள் மூலமாக நல்ல அனுகூலமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான யோகமான சூழ்நிலையும் இருக்கு நண்பர்களே. எனவே தந்தை மூலமாக நன்மை உண்டு. மனதுல தன்னம்பிக்கை கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் வழியில் நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைது நண்பர்களே. புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. புதிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்து விட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. வெவ்வேறு வகையில நல்ல அனுகூலமான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைது நண்பர்களே. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக உங்கள் வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்கான வேலை எல்லாத்தையுமே இன்னைக்கு நீ உங்களால் வந்து முடிக்க முடியும். நல்ல ஒரு சிந்தனை தெளிவு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் புத்தகங்கள் படிக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் பெருகும் நண்பர்களே. விட்டா ஒரு நாள் முழுக்க கூட நீங்கள் புத்தகங்கள் படிக்கிறதுல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில மிகச்சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. காதல் தேவனானவன் காதல் கணையை உங்கள் மீது வீசப் போகிறார். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கும் நல்ல ரொமான்ஸ் மிக்க நாளாகவே இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் முடிந்த அளவுக்கு நேரத்தை நீங்கள் அதிகமாக செலவிடுங்கள். கண்டிப்பாக அவருக்கு பிடித்தமான உடைகளை அணிவது போன்றவற்றை செய்யும் பொழுது இன்னும் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகும் நண்பர்களே. மாலை நேரத்தை சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. முடிந்த வரைக்கும் அதிகமான நேரத்தை காதலில் செலவிடுவது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நிலுவையில் இருக்கக்கூடிய வீட்டு வேலைகளில் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் நேரம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நிலுவையில் இருக்கக்கூடிய முக்கியமான வேலைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியும். ஸோ இன்னைக்கு எல்லா வேலையிலும் முடிச்சிருங்க. நாளைக்கு வரைக்கும் எந்த முக்கியமான வேலையிலும் தள்ளி போடாதீங்க. நாளை முதல் உங்களுக்கு இரண்டு நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கியமான அனைத்து வேலைகளையும் இன்னைக்கே முடிச்சிருங்க. மேலும் முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள், முக்கியமா சில செலவுகள் செய்யணும் அப்படின்னாலும் அது என்னைக்கே முடிச்சிருது நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் தினம். அதிகமான வேலை உங்களுக்கு இருந்தாலும், ஆஃபீஸில் ஒர்க்கில் அதிகமாக இருந்தாலும், உங்கள் பிசினஸ் வாழ்க்கையில ஒர்க் அதிகமாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் ஏற்படாதுங்க. உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பழைய நோய்களும் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை தொந்தரவு செய்தாலும் அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி தராது நண்பர்களே. நீங்கள் அதை எப்படி கியூர் பண்ணணும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம் நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மற்றபடி உங்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தரதுக்கு நண்பர்கள் காத்திருக்காங்க. எனவே பண உதவிக்காக நீங்கள் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் முக்கியமான சில வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக முடிக்க முடியும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமானவர்களுக்கு திடீர்னு உங்களது பார்ட்னர் கூட, உங்க வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை உறவை முறிக்கக்கூடிய வகையில் பெரிதாகவும் பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. திருமண வாழ்க்கையில பொறுமை இன்றைய தினம் கட்டாயமான தேவை நண்பர்களே. உங்களது உறவுகளை நீங்கள் பராமரிப்பதற்கு தேவையான அனைத்து விதமான முயற்சிகளையும் தாராளமாக இன்றைய தினம் செய்யலாம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில பொறுமை கட்டாயமான தேவை. அதன் மூலமாக மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை நீங்கள் பெற முடியும். உங்களது சண்டை சச்சரவுகளை நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை பெற நீங்கள் அனுசரித்து போங்க. உங்க வாழ்க்கை துணை கூட நீங்கள் அனுசரித்து போவதன் மூலமாக, நீங்கள் விட்டு கொடுத்து போவதன் மூலமாக கண்டிப்பாக கெட்டு போக மாட்டீங்க. மிகச்சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே.
அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமான நாள் இன்றைய தினம். தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உதவிக்கு வருவாங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளுங்க. உங்க எதிர்காலத்திற்காக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. முக்கியமா இன்னைக்கு வேலையில இன்னைக்கே முடிச்சிருங்க. நாளைக்கு வரைக்கும் நீங்க தள்ளிப்பட வேண்டாம். நாளைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டு கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. இரண்டு நிறத்தையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் செவன், ஏழாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க நண்பர்களே. சில விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. காரியங்கள் நிறைவேற்றி நீங்கள் இன்றைய தினம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள், சுறுசுறுப்பான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் வாக் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. தேவையில்லாத ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாதங்களை எல்லாம் இன்னைக்கு நீங்க தவிர்த்து விட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். உங்க வாழ்க்கை துணையின் வழியில மதிப்பு மேம்படக்கூடிய கெத்தான ஒரு நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய நல்ல மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல ஒரு மதிப்பு மிக்க நாளுங்க. இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு மதிப்பு கூடும். தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் குறைச்சிக்கோங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. மனதளவில் தன்னம்பிக்கையை மேம்படக்கூடிய ஒரு நபராக நீங்க இன்னைக்கு காணப்படுவீங்க. தந்தை வழி உறவுகள் மூலமாக அனுகூலம் உண்டு. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உற்சாகமான ஒரு நாள், தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.